ஒரு பிரம்மாண்டமான விஷயமே என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன பிரம்மாண்டமான விஷயம்? ஒரே ஸ்ட்ரோக்கில், எப்படி ஒரே ஸ்ட்ரோக்கில் குழந்தைய ஓகே பண்ணார், ஒரே ஸ்ட்ரோக்கில் தனப்பிராப்தி ஓகே பண்ணார், ஒரே ஸ்ட்ரோக்கில் தொழிலை ஓகே பண்ணார். மூணுத்தையும் ஃபோக்கஸ் பண்ண வச்சிட்டார். நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன், நான் வீட்டில் இருந்தபடியே சிசிடிவி கேமராவில் கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன், கடையில் என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன். ஓட விடுவார், அங்கே போய் நிற்க வைப்பார். ஷாப் ஃப்ளோரில் நில்லு நில்லு எட்டு மணி நேரம் நில்லு நிற்க வைப்பார். சனி பகவான் கோர்ட்டில் உழைப்பாளிகளுக்கு மட்டும்தான் மரியாதை. சில மேனேஜர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களோட ரிப்போர்ட்ஸ் எடுத்து இவங்க ரிப்போர்ட்ஸ் மாதிரி போட்டுப்பாங்க, அவங்க பர்ஃபார்மன்ஸை இவங்க பர்ஃபார்மன்ஸ் மாதிரி காட்டிப்பாங்க. இந்த உழைப்பை திருடும் வேலையே இனிமே கிடையாது ராஜா. நீ வேலை செய், நீ வேலை செய்யறதுக்குரிய பலனை அனுபவி. இதில் சனி பகவான் வெரி கிளியர். ஸோ சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு இரண்டு ராசியில் மருந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் இருந்தாலுமே கடனை அடைப்பதற்கான வழிகளை உண்டு பண்ணுகிறார். இருந்த போதும் ஒய்ஃப் கூட சண்டை, வெளிநாட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அஷ்டம சனி என்பதால். அப்போ என்ன பண்ணும்? இப்போ நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடணும். அப்போ என்ன பண்ணும்? நீங்கள் நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை வழிபடணும். ஆஞ்சநேய வழிபாடு மட்டும்தான் உங்களை அந்த பிரச்சனைகள் வந்து வெளியே கொண்டு வரும். அல்லாமல் இதுக்கு வழி இல்லை. ஸோ சனி பகவான் தருகின்ற பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜாக்கிரதை.